ஃபொனீஷியாவானது ஒரு வறண்ட நாடாகவே இருந்தது. சாகுபடிக்கு தகுதியான நிலங்கள் அங்கு ஏதும் கிடையாது. எனவே மக்கள் கடல் பயணத்தில் இயற்கையாகவே நாட்டம் கொண்டவர்களாக இருந்தார்கள். திரைக்கடலோடியும் திரவியம் தேடு என்பதற்கு ஏற்ப அவர்கள் அயல் நாடுகளோடு கடல்வழி வாணிபத்திலே ஈடுபட்டிருந்தார்கள். காடுகள் நிறைந்து விளங்கிய நாடாக ஃபொனீஷியா இருந்தமையால் அவர்கள் மரங்களை வெட்டி கப்பல் கட்டும் தொழிலிலும் ஈடுபட்டார்கள். அந்த கப்பல்களில் எறும்புகள் போல ஏறி அவர்கள் சாறை சாறையாக சென்று பல்வேறு நாட்டோடு வாணிபம் செய்தார்கள். ஃபொனீஷியர்களுடைய கப்பல்களிலே பாய்மரங்கள் காணப்படவில்லை என்றாலும் மத்திய தரைக்கடலில் வேகமாக காற்று வீசாததால் பாய்மரத்துக்கு அங்கே அவசியமில்லை. அலைகள் அதிகமின்றி ஏறத்தாழ ஒரு பெரிய குளம் போல காட்சியளித்த மத்திய தரைக்கடலில் அவர்களது துடுப்புகளால் செலுத்தப்பட்ட கப்பல்கள் பாய்மர கப்பல்களை விட வேகமாக சென்றன.